சுவாமி விவேகானந்தரின் சொற்பொழிவுகள். இந்த சொற்பொழிவின் தலைப்பு பிரபஞ்ச இயல், சாங்கிய தத்துவம். 18 டிசம்பர் 1895. பிண்டம் அண்டம் அல்லது அகம் புறம் என்னும் இரண்டு உலகங்கள் உள்ளன. அனுபவத்தின் வாயிலாக இந்த இரு உலகங்களிலிருந்தும் நாம் பல உண்மைகளை அறிகிறோம். மன இயல், ஆன்மீக தத்துவம் என்பவை அக அனுபவம் காரணமாக கிடைத்தவை. புற அனுபவம் காரணமாக தோன்றியது பல வகை அறிவியல்கள். பூரணமான உண்மை என்பது இந்த இரண்டு உலக அனுபவங்களுடனும் இயைந்ததாக இருக்க வேண்டும். பிண்டம் அண்டத்தை மெய்ப்பிப்பதாக இருக்க வேண்டும். அண்டமும் அவ்வாறே பிண்டத்தை நிரூபிப்பதாக இருக்க வேண்டும். பௌதிக உண்மைகளுக்கு அத்தாட்சி அக உலகில் இருக்க வேண்டும். அதுபோலவே அக உலக உண்மைகளுக்கு நிரூபணம் புற உலகில் இருக்க வேண்டும். ஆனால் பல நேரங்களில் இந்த இரண்டிற்கும் இடையே முரண்பாட்டையே நாம் காண்கிறோம். உலக வரலாற்றின் ஒரு காலத்தில் அகம் சம்பந்தப்பட்டவை பலம் பெற்று புற உண்மைகளுடன் போராடத் தொடங்குகின்றன. தற்போது பௌதிக அறிவியல் விஞ்ஞானிகள் ஆதிக்கம் பெற்று மன இயல் வல்லுநர்கள் மற்றும் ஆன்மீக தத்துவவாதிகளின் பல முடிவுகளை மட்டம் தட்டிவிட்டனர். என் அறிவுக்கு எட்டிய வரையில் மன இயலின் முக்கிய பகுதிகளும் தற்கால விஞ்ஞானத்தின் முக்கிய பகுதிகளும் இயல்பாகவே உள்ளது. ஒரு தனி மனிதன் எல்லா துறைகளிலும் சிறந்தவனாக இருக்க முடியாது. அதுபோலவே ஒரு நாடு அல்லது ஓர் இனம் எல்லா வகை அறிவிலும் ஆராய்ச்சியிலும் சமமான திறமை பெற்றிருக்க இயலாது. தற்கால ஐரோப்பிய நாடுகள் புற உலக அறிவியல் ஆராய்ச்சியில் மிகவும் மேன்மை பெற்று விளங்குகின்றன. ஆனால் அவை மனிதனின் அக இயல்பை பற்றிய அறிவில் அவ்வளவு வலிமை பெற்றவையாக இல்லை. கீழை நாட்டினர் இதற்கு மாறாக பௌதிக உலக ஆராய்ச்சியில் அவ்வளவு திறமை உடையவர்களாக இல்லை. ஆனால் அவர்கள் அக உலக ஆராய்ச்சியில் மிகவும் மேன்மை பெற்று விளங்குகிறார்கள். இதனால்தான் கீழை நாட்டு பௌதிக விஞ்ஞானங்களுக்கும் மேலை நாட்டு விஞ்ஞானங்களுக்கும், அதுபோல் மேலை நாட்டு மன இயலுக்கும் கீழை நாட்டு மன இயலுக்கும் இடையில் வேறுபாடு காணப்படுகிறது. மேலை விஞ்ஞானிகள் கீழை நாட்டு விஞ்ஞானிகளை வென்றுவிட்டார்கள் என்றாலும் இரு பிரிவினரும் உண்மையே தங்கள் அடிப்படை என்று கூறுகின்றனர். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் எந்த துறையாக இருந்தாலும் உண்மை ஒருபோதும் தனக்குத்தானே முரண்படாது. அக உண்மைகளும் புற உண்மைகளும் இயைபுடனே திகழும். பிரபஞ்ச இயல் பற்றிய இக்கால வானநூல் அறிஞர்கள் மற்றும் விஞ்ஞானிகளின் கொள்கை நமக்கு தெரியும். இந்த விஞ்ஞான கொள்கைகள் எவ்வளவு மோசமாக ஐரோப்பிய மத கொள்கைகளின் அஸ்திவாரத்தையே அசைக்கின்றன என்பதும் நமக்கு தெரியும்.
தற்கால விஞ்ஞான உண்மைகள் வெடிகுண்டுகளைப் போல் சமய கோட்டைகளை தகர்க்கின்றன. எனவே இந்த விஞ்ஞான ஆராய்ச்சிகளுக்கு தடை விதிக்க மதவாதிகள் பல முறை முயன்றதும் நமக்கு தெரியும். கீழை நாட்டு பிரபஞ்ச இயல் மற்றும் அது சம்பந்தமான உண்மைகளின் மன இயல் கருத்துக்களை இப்போது உங்களிடம் கூற விரும்புகிறேன். அவை தற்கால விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுடன் எவ்வளவு ஆச்சரியமான ஒற்றுமை உடையனவாக இருக்கின்றன என்பதை நீங்கள் காணலாம். இவற்றுள் எங்காவது இயைபு இல்லாதது போல் தோன்றுமானால் அதற்கு தற்கால விஞ்ஞானத்தின் குறைதான் காரணமாக இருக்குமே தவிர அவர்கள் அல்ல என்பதையும் நீங்கள் காண முடியும். இயற்கை என்ற சொல்லை நாம் எல்லோரும் பயன்படுத்துகிறோம். பழைய சாங்கிய தத்துவவாதிகள் இதை குறிக்க இரண்டு சொற்களை பயன்படுத்தினார்கள். ஒன்று இயற்கை என்ற சொல்லை மிகவும் ஒத்திருக்கும் பிரகிருதி என்ற சொல், மற்றொன்று விஞ்ஞானபூர்வமான சொல்லான அவ்வியக்தா. மாறுபாடு அற்றதும் அணு மூலக்கூறு சக்திகள், மனம், எண்ணம், அறிவு போன்ற அனைத்தின் தோற்றத்திற்கும் மூல காரணமாக இருப்பதும் என்பதே அவ்வியக்தம் என்பதன் பொருள். மனம் ஒரு ஜடப்பொருள் என்பதை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்திய தத்துவவாதிகளும் அறிஞர்களும் கூறியிருப்பதை காணும்போது நமக்கு திகைப்பே உண்டாகிறது. இன்றைய உலகாயுதவாதிகள் எதை நிரூபிக்க முயல்கிறார்கள்? உடம்பைப் போல் மனமும் இயற்கையின் கூறு என்பதைத்தானே. எண்ணமும் அப்படியே. ஆராய்ச்சி இன்னும் முன்னேற முன்னேற அறிவும் இவ்வாறே இயற்கையின் கூறு என்பது தெரிய வரும். இவை எல்லாமே அவ்வியக்தம் என்ற இயற்கையிலிருந்து தோன்றியவை. அவ்வியக்தம் என்பது சத்துவம், ரஜஸ், தமஸ் என்ற மூன்று சக்திகளின் சமச்சீர் நிலை என்ற சாங்கியர்கள் சொல்கிறார்கள். தாழ்ந்த சக்தியாகிய தமஸ் கவரும் சக்தி, சற்று உயர்ந்த ரஜஸ் விலக்கும் சக்தி, மிக உயர்ந்த சக்தியாகிய சத்துவம் இவை இரண்டின் சமச்சீர் நிலையாகும். கவரும் சக்தி, விலக்கும் சக்தி ஆகிய இரண்டும் சத்துவத்தால் சரியான கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டால் படைப்பு நின்று போகிறது. உலகில் இயக்கமே இல்லாமல் போய்விடுகிறது. இந்த சமச்சீர் நிலை தவறியதும் சமநிலை குலைகிறது. இரண்டு சக்திகளுள் ஒன்று மற்றொன்றை விட வலிமை பெறுகிறது. இயக்கம் ஏற்படுகிறது. படைப்பு தொடங்குகிறது. இவையெல்லாம் ஒரு சுழற்சியாக ஓர் ஒழுங்குமுறையில் நடைபெறுகின்றன. அதாவது இந்த சமநிலை தவறுகின்ற காலம் ஒன்று உண்டு. அப்போது இந்த சக்திகள் சேர்ந்தும் கலந்தும் படைப்பு எல்லாம் வெளிப்பட தொடங்குகின்றன. அதே வேளையில் ஆரம்ப நிலையாகிய சமச்சீர் நிலையை மீண்டும் அடைய வேண்டும் என்ற போக்கு எல்லா பொருட்களிடமும் இருக்கிறது. அந்த காலமும் வருகிறது. தோன்றிய பொருளெல்லாம் அப்போது மொத்தமாக அழிந்து விடுகின்றன. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின் மீண்டும் எல்லாம் கலைகின்றன. படைப்பு தொடங்குகிறது.
திரும்பவும் இது அலைகள் போல் மெல்ல மெல்ல அடங்குகின்றன. பிரபஞ்ச இயக்கம் எல்லாமே தொடர்ந்து எழுவதும் விழுவதுமாக இருக்கின்ற அலைகள் போன்றே இருக்கிறது. பிரபஞ்சம் முழுவதுமே ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒடுங்கி நிற்கிறது என்பது சில தத்துவவாதிகளின் கருத்து. வேறு சிலர் இந்த ஒடுக்கம் பிரபஞ்சத்தின் குறிப்பிட்ட ஒரு பகுதிக்கு மட்டுமே என்கிறார்கள். நமது பகுதி ஒடுங்கி அவ்வியக்த நிலையை அடையும் போது பல கோடி வேறு பகுதிகள் வெளிப்படத் தொடங்கும் என்பது இவர்களின் கருத்து. எனக்கும் இரண்டாவது கருத்தே சரியாக தோன்றுகிறது. அதாவது ஒடுக்கம் என்றால் பிரபஞ்சம் எல்லாமே ஒரே வேளையில் ஒடுங்கி விடுவதல்ல. பல்வேறு பகுதிகளில் பல்வேறு விஷயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எப்படியானாலும் நாம் காண்கின்ற அனைத்தும், அதாவது இயற்கையே அலைகள் போல் எழுவதும் விழுவதுமாக முன்னேறி கொண்டிருக்கிறது என்ற உண்மை மாறவில்லை. ஒடுக்க நிலை அல்லது சமச்சீர் நிலை அடைவதே பிரளயம், ஒரு சுழற்சி அல்லது கல்பத்தின் முடிவு. பிரபஞ்சத்தின் தோற்ற ஒடுக்கங்களை இறைவனது வெளிமூச்சிற்கும் உள்மூச்சிற்கும் ஒப்பிடுகின்றனர் இந்தியாவின் புராண ஆசிரியர்கள். இறைவன் பிரபஞ்சத்தை மூச்சாக வெளிவிடுவது போலவும் உள்மூச்சாக தன்னுள் ஒடுக்கிக் கொள்வது போலவும் உள்ளது. ஒடுங்கும்போது பிரபஞ்சம் என்னாகிறது? அது இருக்கிறது, சூட்சும உருவாக இருக்கிறது, காரண உருவில் இருக்கிறது என்கிறது சாங்கிய தத்துவம். அந்த நிலையிலும் அது காரண காரியம், இடம், காலம் போன்றவற்றிலிருந்து விடுபடவில்லை. அவை இருக்கின்றன, மிக நுட்பமான உருவில் இருக்கின்றன, அவ்வளவுதான். பிரபஞ்சம் முழுவதுமே சுருங்கத் தொடங்குவதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். நாம் ஒவ்வொருவருமே ஒரு சிறு மூலக்கூறு ஆகிறோம். ஆனால் இந்த மாற்றத்தை நாம் உணரவே மாட்டோம். நம்மை சுற்றியுள்ள எல்லாமே அதே வேளையில் சுருங்குவதுதான் இதற்கு காரணம். எல்லாமே ஒடுங்குகிறது, திரும்பவும் விரிகிறது. காரணம் காரியத்தை வெளிப்படுத்துகிறது. இப்படியே சுழன்று செல்கிறது. தற்காலத்தில் நாம் ஜடப்பொருள் என்று எதை குறிப்பிடுகிறோமோ அதையே பழங்கால மனையியல் அறிஞர்கள் பூதங்கள் அல்லது புற மூலக்கூறுகள் என்றார்கள். அவர்களின் கருத்துப்படி அழிவே இல்லாத ஒரே ஒரு மூலகம் உண்டு. மற்ற மூலகங்களெல்லாம் இதிலிருந்தே தோன்றுகின்றன. இதுவே ஆகாசம். இது தற்காலத்தின் ஈத்தரை ஏறக்குறைய ஒத்தது. ஈத்தரும் ஆகாசமும் ஒரே போன்றவை அல்ல. இந்த மூலகத்துடன் ஆதிசக்தியான பிராணனும் உள்ளது. பிராணனும் ஆகாசமும் பற்பல வகையில் இணைந்து மூலகங்களை உருவாக்குகின்றன. கல்ப முடிவில் எல்லாம் ஒடுங்கி மீண்டும் ஆகாசத்திலும் பிராணனிலும் சேர்கின்றன.
மனிதன் எழுதியவற்றுள் மிகவும் புராதனமான ரிக்வேதத்தில் படைப்பை பற்றிய அழகிய கவிதை ஒன்று வருகிறது. இருப்பு இன்மை இரண்டுமே இல்லாத போது, இருளின் மீது இருள் புரண்டு கொண்டிருந்த போது என்ன இருந்தது? இதற்கு விடை பின்வருவதாகும். எந்த அதிர்வும் இன்றி இருந்தது அது. அப்போதும் பிராணன் இருந்தது, ஆனால் அதில் இயக்கம் இல்லை. ஆனீதவாதம் என்றால் அதிர்வின்றி இருப்பது என்பதாகும். அதிர்வு நின்றுவிட்டது. பிறகு நீண்ட இடைவெளிக்கு பின் கல்பம் தொடங்கும்போது அதிர்வின்றி இருந்த அணு அதிரத் தொடங்குகிறது. பிராணன் ஆகாசத்தின் மீது அடிமேல் அடி கொடுக்க தொடங்குகிறது. அணுக்கள் செறிவுற்று இணைந்து பல்வேறு மூலகங்கள் தோன்றுகின்றன. இந்த பகுதிகளை வினோதமாக மொழிபெயர்த்திருப்பதை நாம் காண்கிறோம். அவற்றின் பொருளை உணர்ந்து கொள்ள விரும்புபவர்கள் தத்துவ அறிஞர்களையோ உரையாசிரியர்களையோ நாடவும் மாட்டார்கள். சுயமாக அறிந்து கொள்வதற்கு போதிய அறிவும் அவர்களுக்கு இல்லை. முட்டாள் ஒருவன் மூன்றே மூன்று சமஸ்கிருத எழுத்துக்களை படித்துவிட்டு ஒரு முழு நூலையே மொழிபெயர்த்து விடுகிறான். பஞ்சபூதங்களை காற்று, நெருப்பு என்றெல்லாம் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். உரையாசிரியர்களை அணுகினால் இவற்றின் பொருள் இவையே இல்லை என்பது தெரிய வரும். பிராணன் ஆகாசத்திற்கு கொடுக்கும் அடிகளின் பலனாக வாயு அல்லது அதிர்வுகள் உண்டாகின்றன. இந்த வாயு அதிரத் தொடங்குகிறது. இந்த அதிர்வுகளின் பலத்த வேகத்தால் ஏற்படும் உராய்வினால் வெப்பம் அல்லது தேஜஸ் தோன்றுகிறது. இந்த வெப்பம் திரவமாகிறது. இதுவே அப்பு அல்லது நீர். பின்னர் இந்த திரவம் திடமாகிறது. ஆகாசமும் அதிர்வும் இருந்தது. பின்னர் வெப்பம் வந்தது. பின்னர் அது திடமாகி தூலப்பொருளாக சுருங்கியது. ஒடுங்கும்போது தூலத்திலிருந்து தொடங்கி இதே முறையில் பின்னோக்கி செல்கிறது. திடம் திரவமாகும், திரவம் அனலாகும், அனல் அதிர்வுகள் ஆகும். முடிவில் இந்த அதிர்வுகள் நிற்கும். கல்பமும் முடியும். இப்படியே பிரபஞ்சம் தோன்றி தோன்றி ஒடுங்கிய வண்ணம் இருக்கும். ஆகாசத்தின் துணையின்றி பிராணன் மட்டும் தனியாக செயல்பட முடியாது. இயக்கம், அதிர்வு, எண்ணம் என்று நாம் அறியும் சக்திகள் எல்லாம் பிராணனுடைய பல்வேறு நிலைகள். உருவம், தடை என்று நாம் அறியும் ஜடப்பொருள் எல்லாம் ஆகாசத்தின் வேறு நிலைகள். ஆதார பொருள் ஒன்றின்றி பிராணன் தனியாக வாழ இயலாது, செயல்படவும் இயலாது. அது சுத்த பிராணனாக இருக்கும்போது ஆகாசத்தையே தன் இருப்பிடமாக கொண்டிருக்கிறது. அது புவியீர்ப்பு சக்தி, மைய நோக்கு சக்தி போன்ற இயற்கை சக்திகளாக மாறும்போது அதற்கு ஆதாரமாக ஜடப்பொருள் தேவைப்படுகிறது. சக்தி இல்லாத ஜடப்பொருளையோ ஜடப்பொருள் இல்லாத சக்தியையோ நாம் காண முடியாது.
சக்தி, ஜடப்பொருள் என்று நாம் சொல்பவை நுட்பமான பிராணன், ஆகாசம் என்பவற்றின் தூல வெளிப்பாடுகளே ஆகும். பிராணனைத்தான் ஆங்கிலத்தில் லைஃப், அதாவது உயிர், ஆதார சக்தி என்று வழங்குகிறோம். ஆனால் அதை மனித உயிர் என்ற எல்லைக்குள் குறுக்கக்கூடாது. அதே வேளையில் அதை ஆன்மா என்றும் எண்ணிவிடக்கூடாது. இப்படியே இந்த பிரபஞ்ச சக்கரம் சுழல்கிறது. படைப்பிற்கு ஆரம்பமும் முடிவும் இருக்கவே இயலாது. இது முடிவற்ற ஒரு நிகழ்ச்சி. பழைய மன இயல் வல்லுநர்களின் மற்றொரு கருத்தை இங்கே கூறுவோம். தூலப்பொருட்கள் எல்லாமே நுண்பொருட்களின் பலன்களே என்று அவர்கள் கூறுகின்றனர். தூலப்பொருள் ஒவ்வொன்றும் தன்மாத்திரைகள் எனப்படுகின்ற நுண்ணணுக்களால் ஆனது. நான் ஒரு பூவை முகர்ந்து பார்க்கிறேன். முகர வேண்டுமானால் ஏதோ ஒன்று என் மூக்கையும் மலரையும் இணைக்க வேண்டும். மலர் அங்கே இருக்கிறது. அது என்னை நோக்கி நகரவில்லை. மலரிலிருந்து வந்து என் மூக்குடன் தொடர்பு கொள்கின்ற மலரின் நுண்ணணுக்களே தன்மாத்திரைகள். வெப்பம், ஒளி முதலிய எல்லாவற்றிலும் நிகழ்வது இதுதான். இந்த தன்மாத்திரைகளை இன்னும் நுட்பமான அணுக்களாக பகுக்கலாம். வெவ்வேறு தத்துவவாதிகள் வெவ்வேறு கொள்கைகளை உடையவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இவை வெறும் கொள்கைகள் மட்டுமே என்பது நமக்கு தெரியும். தூலமான எதுவுமே மிக மிக நுண்ணிய அணுக்கள் சேர்ந்தது என்று அறிவது நமக்கு போதுமானது. புறத்தில் உணர்பவை முதலில் நமக்கு புலனாகிறது. பிறகு கண், காது இவற்றுடன் தொடர்பு கொள்ளும் நுண்மூலகங்கள் புலனாகின்றன. ஆகாச அலைகள் என் கண்களை தொடுகின்றன. அவற்றை என்னால் பார்க்க முடியாவிட்டாலும் நான் ஒளியை காண வேண்டுமானால் முதலில் அந்த அலைகள் என் கண்களை தொட வேண்டும். கண்கள் இருக்கின்றன, ஆனால் அவை பார்ப்பதில்லை. மூளையில் உள்ள பார்வை மையத்தை நீக்கிவிடுங்கள், அப்போதும் கண்கள் இருக்கும். புறப்பொருட்களின் படம் விழித்திரையில் விழவே செய்யும். என்றாலும் கண் பார்க்காது. எனவே கண்கள் துணைக்கருவியே தவிர பார்வை புலன் அல்ல. மூளையில் உள்ள பார்வை மையமே பார்வை புலன். இதுபோலவே தான் மூக்கும் வெறும் துணைக்கருவி. அதற்கு பின்னால் மூளையில் ஒரு புலன் இருக்கிறது. பொறிகள் வெறும் புறக்கருவிகள் மட்டுமே. இவற்றிற்கு அப்பால் மூளையில் இருக்கும் புலன்கள் அல்லது இந்திரியங்களே புலனுகர்ச்சி மையங்கள் ஆகும். மனம் புலன்களுடன் இணைந்தால்தான் அறிவு உண்டாகும். நாம் படிப்பில் ஆழ்ந்திருக்கும் போது மணியோசை நமக்கு கேட்பதில்லை. ஏன்? காது இருக்கிறது, ஒலி அதன் வழியாக மூளைக்கும் சென்றது, ஆனாலும் அது கேட்கவில்லை. ஏனெனில் மனம் கேள்வி புலனுடன் இணையவில்லை.
ஒவ்வொரு பொறி அல்லது கருவிக்கும் ஒவ்வொரு புலன் அல்லது இந்திரியம் உண்டு. புலன் ஒன்றுதான் என்றால் இதனுடன் மனம் இணைந்து நிற்கும்போது எல்லா புலன் உணர்ச்சிகளையும் ஒரே வேளையில் நாம் உணர்வோம். ஆனால் இப்படி நடப்பதில்லை என்பதை மணியோசை உதாரணம் நமக்கு காட்டிவிட்டது. எல்லா பொறிகளுக்கும் புலன் ஒன்றானால் பார்ப்பதும் கேட்பதும் ஒரே வேளையில் நடக்க வேண்டும். ஒரே நேரத்தில் மனத்தால் பார்க்கவும் கேட்கவும் முகரவும் முடிந்திருக்க வேண்டும். இது இயலாத காரியம். எனவே ஒவ்வொரு பொறிக்கும் தனித்தனி புலன் இருக்க வேண்டுவது இன்றியமையாதது. நவீன உடலியல் நூலும் இதையே கூறுகிறது. கட்டாயமாக ஒரே நேரத்தில் பார்க்கவும் கேட்கவும் முடியும். அதற்கு காரணம் மனம் இரண்டு புலன்களிலும் பகுதி பகுதியாக இணைந்திருப்பதே ஆகும். புலன்கள் எதனாலானவை? கண், காது, மூக்கு போன்ற பொறிகள் தூல ஜடப்பொருளால் ஆனவை என்பது தெரிகிறது. புலன்களும் ஜடப்பொருளால் ஆனவைதான். தூல பொருளால் ஆன உடல் எவ்வாறு பிராணனை பல தூல சக்திகளாக மாற்றுகிறதோ அவ்வாறே ஆகாசம், வாயு, தேஜஸ் போன்ற நுண்மூலகங்களால் ஆகிய புலன்கள் பிராணனை உணர்ச்சியின் நுண்சக்திகளாக மாற்றுகின்றன. புலன்கள் பிராணனின் இயக்கங்கள், மனம், புத்தி இவற்றின் இணைப்பையே மனிதனின் நுட்ப உடல் அல்லது லிங்க சரீரம் அல்லது சூட்சும சரீரம் என்கிறோம். லிங்க சரீரத்திற்கு உருவம் உண்டு. ஏனெனில் ஜடப்பொருளால் ஆன எதற்கும் உருவம் இருந்தேயாக வேண்டும். விருத்தி உருவில் உள்ள, அதாவது சமநிலை கலைந்து அதிர்கின்ற சித்தமே மனம் எனப்படுகிறது. ஏரியில் கல் ஒன்றை எறிந்தால் முதலில் அதிர்வும் பின்னர் அதற்கு எதிர்ப்பும் ஏற்படும். ஒரு கணம் நீர் அதிர்கிறது, பிறகு அது கல்லில் சென்று மோதுகிறது. இதுபோலவே சித்தத்தில் ஒரு பதிவு ஏற்பட்டதும் அது முதலில் சற்று அதிர்கிறது. இதுவே மனம். மனம் இந்த பதிவை இன்னும் உள்ளே கொண்டு சென்று தீர்மானிக்கின்ற மையமான புத்தியில் சேர்க்கிறது. இங்கே எதிர் செயல் உண்டாகிறது. புத்திக்கு பின்னணியாக நான் உணர்வு இருக்கிறது. அதற்கு பின்னால் மகத்திருக்கிறது. இது இயற்கையின் மிக உயர்ந்த அறிவு நிலை. இந்த தொடரில் உள்ள ஒவ்வொன்றும் தனக்கு முன்னுள்ள பொருளாகிய காரணத்தின் காரியமாகும். ஏரி நீருக்கு விழும் அடி ஒவ்வொன்றும் புற உலகிலிருந்து வருகிறது. மனத்திற்கு ஏற்படும் தாக்குதல்கள் வெளியிலிருந்தும் வரலாம், உள்ளிருந்தும் வரலாம். மகத்திற்கு பின்னால் மனிதனின் ஆன்மாவான புருஷன் இருக்கிறது. இது தூய்மையானது, பூரணமானது. இதுவே எல்லாவற்றையும் அனுபவிப்பது. இதற்காகவே இந்த பிரபஞ்ச மாறுதல்கள் எல்லாம் நடைபெறுகின்றன. மனிதன் இந்த மாறுதல்களை எல்லாம் காண்கிறான். அவன் ஒருபோதும் தூய்மையற்றவனாக இருந்ததில்லை. ஆனால் வேதாந்திகள் கூறுவது போல் ஏற்று செயல் அத்தியாசம் காரணமாக அவன் தூய்மையற்றவன் போல் தோன்றுகிறான்.
தூய பளிங்கு தன்னை சாரும் சிவப்பு அல்லது நீல நிறம் பெறுவது போல் தோன்றுகிறது. இதுவே இதற்கு உவமையாகும். பளிங்கில் நிறம் பிரதிபலிக்கிறது, ஆனால் அது தூயதாகவே இருக்கிறது. பல ஆன்மாக்கள் இருப்பதாகவும் ஒவ்வொன்றும் தூயது, பூரணமானது, குறைவற்றது என்றும் கொள்வோம். பல்வேறு தூலப்பொருட்களும் நுண்பொருட்களும் அவற்றை சார்ந்தும் சூழ்ந்தும் இவை பல பண்புகள் கொண்டவை போல் தோன்ற செய்கின்றன. இயற்கை இப்படியெல்லாம் செய்ய காரணம் என்ன? ஆன்மாவின் முன்னேற்றத்திற்காகவே இயற்கை இந்த மாறுதல்களை எல்லாம் அடைகிறது. இந்த படைப்பு முழுவதும் ஆன்மாவின் நன்மைக்காக, அதன் முக்திக்காகவே. பிரபஞ்சம் என்று கூறப்படும் இந்த மகத்தான புத்தகம் மனிதன் படித்து அறிவு பெறுவதற்காகவே அவன் முன்னே விரிந்து கிடக்கிறது. இதன் விளைவாக அவன் தான் எல்லாம் அறிந்தவன், எல்லாம் வல்லவன் என்பதை கண்டறிகிறான். நான் இங்கே ஒன்று சொல்ல வேண்டும். எங்கள் சிறந்த மன வல்லுநர்களுள் சிலர் நீங்கள் நினைப்பது போன்றவரான ஒரு கடவுளை நம்புவதில்லை. எங்கள் மன இயல் தந்தையான கபிலர் கடவுள் உண்டு என்பதையே மறுக்கிறார். சகுன கடவுள் என்ற ஒருவர் அவசியமே இல்லை என்பது அவர் கருத்து. படைப்பை நடத்த இயற்கையே போதுமானது என்கிறார் அவர். படைப்பு திட்ட கொள்கையை அவர் ஒரே அடியாக தலையில் அடித்துவிட்டார். அது ஒரு குழந்தைத்தனமான கொள்கை என்றும், இவ்வளவு குழந்தைத்தனமான கொள்கை இதுவரையில் தோன்றியதே இல்லை என்றும் சொல்லிவிட்டார். ஆனால் அவர் ஒரு விசித்திரமான இறைவனை ஒப்புக்கொள்கிறார். நாம் எல்லோரும் விடுதலை பெறுவதற்காகத்தான் போராடுகிறோம். அந்த விடுதலை அல்லது முக்தியை அடைந்ததும் நாம் இயற்கையுடன் இரண்டர கலந்துவிட முடியும். அடுத்த கல்பத்தின் தொடக்கத்தில் மீண்டும் வெளிவந்து இயற்கையை ஆள்பவராக இருப்போம். அப்போது நாம் எல்லாம் அறிந்தவராக, எல்லா வல்லமையும் பெற்றவராக ஆகிவிடுகிறோம். அதாவது ஒரு விதத்தில் நாம் ஒவ்வொருவரும் இறைவனாகி விடுகிறோம். நீங்களும் நானும் மிக தாழ்ந்த படைப்புகளும் கூட ஏதாவது ஒரு கல்பத்தில் இறைவனாகியே தீர்வோம். இத்தகைய இறைவன் நிரந்தரமானவர் அல்ல என்கிறார் அவர். ஆனால் என்றும் உள்ள எல்லாம் வல்ல ஓர் இறைவன் இருக்கவே முடியாது என்று சாதிக்கிறார் அவர். அப்படி ஒரு கடவுள் இருப்பாரானால் ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. அவர் கட்டுப்பட்டவராக அல்லது சுதந்திரமானவராக இருக்க வேண்டும். முற்றிலும் சுதந்திரமான இறைவன் படைக்க மாட்டார், அதற்கு அவசியமே இல்லை. கட்டுப்பட்டவர் என்றால் அவராலும் படைப்பு நடைபெறாது. ஏனெனில் அவரால் படைக்க இயலாது, அவருக்கு அந்த ஆற்றல் இல்லை. இரண்டு வகையில் பார்த்தாலும் என்றும் உள்ள அழிவற்ற எல்லாம் அறிந்த எல்லாம் வல்ல இறைவன் ஒருவன் இருக்க முடியாது. நமது சாஸ்திரங்களில் இறைவன் என்று எங்கே வந்தாலும் முக்தி பெற்ற மனிதர் என்பதே அதன் பொருள் என்கிறார் அவர்.
ஆன்மாக்களின் உரிமையையும் கபிலர் நம்புவதில்லை. அவருடைய ஆராய்ச்சி முறை அற்புதமானது, பிரமிப்பை தருவது. இந்திய சிந்தனையாளர்களின் தந்தை அவரே. புத்த மதம் முதலிய பல நெறிகள் அவரது சிந்தனையின் விளைவுகளே. அவரது மனையியல் படி எல்லா ஆன்மாக்களும் தங்கள் சுதந்திரத்தையும் தங்கள் சொந்த உரிமைகளான, அதாவது எல்லாம் வல்ல மற்றும் எல்லாம் அறிகின்ற தன்மையை மீண்டும் பெற முடியும். இப்போது ஒரு கேள்வி எழுகிறது. இந்த பந்தம் எங்கிருந்து வந்தது? இதற்கு தொடக்கம் இல்லை என்கிறார் கபிலர். தொடக்கம் இல்லை என்றால் முடிவும் இருக்க இயலாது. அப்படியானால் நாம் சுதந்திரராகவே முடியாது. இந்த பந்தத்திற்கு தொடக்கம் இல்லை என்றாலும் அது ஆன்மாவைப் போல் ஒரே நிலையில் இருப்பதல்ல என்கிறார் கபிலர். அதாவது இயற்கைக்கு பந்தத்தின் மூல காரணம் தொடக்கமும் முடிவும் இல்லை என்றாலும் இது ஆன்மாவிற்கு உள்ளது போன்றது அல்ல. ஏனெனில் இயற்கைக்கு தனியான இருப்பு இல்லை. அது ஆறு போன்றது. ஆறு ஒவ்வொரு நொடியும் புதிய நீரை பெறுகிறது. இப்படி நொடிக்கு நொடி மாறிக்கொண்டிருக்கும் நீரின் பிரவாகத்தையே ஆறு என்கிறோம். ஆனால் ஆறு ஒரே மாதிரியான ஒரே நிலையில் உள்ள பொருள் அல்ல. இயற்கையில் உள்ள ஒவ்வொன்றும் தொடர்ந்து மாறியபடியே இருக்கின்றன. ஆனால் ஆன்மா மாறுவதில்லை. இயற்கை இப்படி தொடர்ந்து மாறிக்கொண்டிருப்பதால் ஆன்மா அதன் பந்தத்திலிருந்து வெளிவர முடியும். பிரபஞ்சம் முழுவதன் திட்டமும் அதன் ஒரு பகுதியின் திட்டம் போன்றதே. எனக்கு ஒரு மனம் இருப்பது போலவே பிரபஞ்ச மனமும் ஒன்று உண்டு. தனி மனிதரிடம் எப்படியோ அப்படியே பிரபஞ்சத்திலும் உண்டு. பிரபஞ்சத்திற்கு தூல உடல் உண்டு, அதற்கு பின்னால் சூட்சும உடல் உண்டு, அதற்கு பின்னால் பிரபஞ்ச மனம் உண்டு, அதற்கு பின்னால் பிரபஞ்ச நான் உணர்வு உண்டு, அதற்கு பின்னால் பிரபஞ்ச அறிவு இருக்கிறது. இவையெல்லாம் இயற்கையினுள் உள்ளன. எல்லாம் இயற்கையின் வெளிப்பாடே, அதற்கு வெளியில் இல்லை. தூல உடலும் அறிவு திறனும் நாம் நமது பெற்றோரிடமிருந்து பெற்றவை. பரம்பரை கொள்கையின்படி பார்த்தால் நமது உடம்பு நமது பெற்றோரின் உடம்பின் பகுதியே. நமது அறிவும் நான் உணர்வும் நமது பெற்றோருடைய அறிவு மற்றும் நான் உணர்வின் பகுதியே. பெற்றோரிடமிருந்து கிடைத்த சிறு அறிவுடன் பிரபஞ்ச அறிவிலிருந்து பெற்றவற்றையும் நாம் சேர்த்து கொள்ளலாம். எல்லையற்ற அறிவு களஞ்சியம் ஒன்று உள்ளது. இதிலிருந்து நமக்கு வேண்டியதை நாம் பெற்றுக்கொள்ளலாம். பிரபஞ்சத்தின் எல்லையற்ற மனசக்தி களஞ்சியம் ஒன்று இருக்கிறது. இதிலிருந்து நாம் ஓய்வில்லாமல் எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் இந்த அறிவு அல்லது மனசக்தியின் விதை நமக்கு நம் பெற்றோரிடமிருந்தே கிடைக்க வேண்டும். பரம்பரை கொள்கையுடன் மறுபிறவி கருத்தும் இணைந்ததே நம் கொள்கை. பரம்பரை கொள்கைப்படி மறுபிறவி எடுக்கும் ஆன்மா தன்னை ஒரு மனிதனாக ஆக்குவதற்கு வேண்டிய மூலப்பொருட்களை பெற்றோரிடமிருந்தே பெற்றுக்கொள்கிறது.
நான் இருப்பதே பிரபஞ்சம் இருப்பதற்கு காரணம். நான் இல்லை என்றால் பிரபஞ்சமும் இருக்காது என்று ஐரோப்பிய தத்துவ அறிஞர்கள் சிலர் அடித்து சொல்கிறார்கள். இதுவே வேறு விதமாக சொல்லப்படுகிறது. உலக மக்கள் எல்லோரும் இறந்து மனித பூண்டே அற்றுப்போய் புலனறிவும் பகுத்தறிவும் பெற்ற மற்ற பிராணிகளும் அழிந்து போகுமானால் இந்த தோற்ற பிரபஞ்சமும் மறைந்துவிடும். ஆனால் இந்த ஐரோப்பிய தத்துவவாதிகளுக்கு இதன் அடிப்படை கோட்பாடு தெரிந்தாலும் மனையியல் உண்மை தெரியாது. நவீன தத்துவ சாஸ்திரமும் இதை பற்றி மிக சிறிதளவே அறிந்திருக்கிறது. சாங்கியத்தின் நோக்கில் பார்த்தால் இது எளிதாக புரிந்துவிடும். என் மனதின் ஒரு பகுதி கலக்காத எந்த பொருளும் இருக்க முடியாது. இந்த மேஜையை உள்ளது உள்ளபடி எனக்கு தெரியாது. அதை பற்றிய ஒரு பதிவு என் கண்களுக்கு வருகிறது. பிறகு புலனுக்கு போகிறது. பிறகு மனதிற்கு போகிறது. மனம் பிரதிசெயல் புரிகிறது. இந்த பிரதிசெயலையே நான் மேஜை என்று சொல்கிறேன். இது ஏரியில் கல்லை வீசுவது போன்றதுதான். கல்லை வீசியதும் ஏரி கல்லை நோக்கி ஒரு அலையை வீசுகிறது. நமக்கு தெரிவது இந்த அலைதான். புற உலகில் என்ன இருக்கிறது என்பதை யாருமே அறிய முடியாது. அதை அறிய நான் முயலும்போது அது நான் கொடுக்கின்ற பொருளாக மாற வேண்டியிருக்கிறது. நான் என் மனத்தால் அந்த பொருளை உருவாக்கி என் கண்களுக்கு அந்த பொருளை புலப்படுத்தி இருக்கிறேன். வெளியே ஏதோ ஒன்று இருக்கிறது. அதுதான் வாய்ப்பு, ஒரு சூசகம், அவ்வளவுதான். அதில் நான் என் மனதை செலுத்துகிறேன். இது நான் பார்க்கும் உருவத்தை அடைகிறது. அப்படியானால் நாம் எல்லோரும் ஒரே மாதிரியான பொருட்களையே காண்பது எப்படி? நம் எல்லோருடைய மனங்களும் பிரபஞ்ச மனத்தின் ஒரு பகுதியாக இருப்பதுதான் இதற்கு காரணம். ஒரே மாதிரியான மனம் கொண்டவர்கள் ஒரே மாதிரி பார்ப்பார்கள். வேறுபட்ட மனம் கொண்டவர்கள் வேறாக பார்ப்பார்கள்.